சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகத்தின் காரணமாக அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறினார். தற்பொழுது நீதிமன்றம் வழக்கும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் புதிய கட்சியை பதிவும் செய்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். தற்பொழுது புதிய தகவல் என்னவென்றால், ஓபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்று டிவிகேவில் இணைய உள்ளதாகவும் கூட்டணி உறுதியான தகவலாக மாறும் என்ற தகவல் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. பாஜகவை நம்பினால் இனி எந்த ஒரு பயனும் இல்லை. அதிமுகவின் தொண்டர்கள், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது உண்மையான தொண்டர்கள் ஒரே அணியாக இணைய வேண்டும் என்றுதான் அதிமுக உரிமை மீட்பு குழுவை தொடங்கினார். ஆனால் நீதிமன்றம் தற்பொழுது நாட்கள் வருடமாக மாறிக்கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் வருகின்ற சட்டசபை தேர்தல் இன்னும் பதினெண்டு மாதங்களில் நடைபெற உள்ளது. இந்த வேளையில் புதிய கட்சியை ஆரம்பித்தால் மட்டும்தான் தமிழகத்தில் நிலைத்து நிற்க முடியும் அரசியலில் என்பதற்கேற்ப புதிய கட்சியையும் தொடங்கிவிட்டார். எம்ஜிஆர் முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிவிட்டதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் தனித்து போட்டியிட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய சிக்கலும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவிலான நஷ்டமும் ஏற்படும். இதனால் ஒன்று பாஜகவில் இணைவதற்கு முதலில் முயற்சி செய்தார். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அதிமுக கூட்டணி விலகும் என்று அமித்ஷாவிடம் நேரடியாக எடப்பாடி கட்டளையும் போட்டுவிட்டார். இதனால் அமித்ஷா அவர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் தற்காலிகமாக இதை பற்றி பேச வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஆனால் இவர்களிடம் நிற்பதை விட வெற்றி அடையக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்துவிட்டால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று விஜய் அவர்கள் முதலாவது மாநாட்டிலேயே தெரிவித்தார். இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தில் கூட்டணி வைத்துவிட்டால் நிச்சயம் இருபது தொகுதிகள் வரை கிடைக்கும். இதனால் இரண்டு அமைச்சர்கள் வரை பெற்றுவிடலாம் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் ஓபிஎஸ் இணைவது வெற்றியடையுமா என்று பார்த்தால் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்ஸிற்கு இன்னமும் பெயர் இருக்கிறது. அவரது ஆதரவாளர்கள் பல ஆயிரம் தொண்டர்கள் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அவர்களது கட்சியில் இணைந்து விட்டால் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இருபது தொகுதிகள் கொடுப்பது கஷ்டம்தான் என்று டிவிகே தரப்பிலிருந்து தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்களுடன் இணையலாமா அல்லது எடப்பாடியுடன் மன்னிப்பு கேட்டு அதிமுகவில் இணையலாமா என்பதை கூறுங்கள்.